Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் தோசைக்கு மீன் குழம்பு வச்சுருக்கிறேன். பாருங்கள், அருமையாக இருக்குது. பொதுவாகவே மீன் குழம்பு வைக்கும்போது வாழை இலையில் ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப மணமாக இருக்கும் அந்த குழம்பு. இந்த குழம்பு வந்து எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, மீன் குழம்பை இந்த முறையில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறையில் செய்கிறதுக்காக முதல்ல ஒரு தாளிக்கிற சட்டியில் நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது தான் நல்லாயிருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா நூறு கிராம் சின்ன உள்ளி, அப்புறமா வந்து நாலு பல் பூண்டு, பெரிய பெரிய பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொடி வெங்காயம் போடும்போது தான் இந்த மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இன்றைக்கி எடுக்கிற மசாலா பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது கிராம் மீனுக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் இந்த முறைப்படி செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு சின்ன ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு வந்து நல்ல மிளகு, இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது இந்த எண்ணெயில் பொரியும் போது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி செய்யும்போது வந்து இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இதை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்படி சேர்க்கும்போது வந்து சீக்கிரமாக வதங்கிடும். வதங்கட்டும் நல்லா. பாருங்க, தக்காளி வெந்து வருது. இதோட வந்து நம்ம ஒரு இணுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து அரைக்கும்போது இன்னும் அது வந்து ரொம்ப மணமாக இருக்கும். வேகட்டும் கொஞ்சம். தக்காளி அருமையாக வெந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் சாரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதில் வந்து பச்சை சுமல் நீங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவு வெந்தால் போதும் மசாலா. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரையை போட்டிருக்கேன். இதையும் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்பு வைக்கும்போது எப்பவுமே வாய் அகன்ற பாத்திரமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம சுற்றி விட வேண்டியது வரும். இப்போ இதுக்கு வந்து எப்படின்னா நம்ம மசாலா பாருங்கள் நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதோட வந்து புளி கரைச்ச தண்ணி, நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தண்ணி இதில் நம்ம வந்து சேர்த்துக்கிடலாம். தண்ணி நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு நம்ம தண்ணி வச்சுக்கணும். மீன் குழம்பை பொறுத்தவரையில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அதை கவனிச்சுக்கிடணும். இப்போ இதில் வந்து நான் வந்து ஜாரை கழுவி வச்சுருக்கிற தண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான தண்ணியை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ்வை ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்பவும் கட்டியாகவும் இல்லை, ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லை. ஏன்னா இது வந்து காஞ்சி வரும்போது இன்னும் கொஞ்சம் கட்டியாகும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு கொதிக்க விடலாம் நல்லா. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். அதாவது உப்பு அதிகப்பட்டுறக்கூடாது. இதுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கணும். எப்பவுமே நான்வெஜ்ஜுக்கு கரெக்டாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். குறையவும் கூடாது, ரொம்பவும் கூடவும் கூடாது. இனி இந்த குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி வத்தட்டும். அப்போ தான் அதில் உள்ள நமக்கு பச்சை ஸ்மெல்லாம் அப்படி மாறி போகும். இப்போ நம்ம இந்த குழம்புல வந்து மீனை சேர்த்துக்கலாம். இந்த மீனை நம்ம நான் மஞ்சப்பொடி உப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று போடக்கூடாது. மீனை கொஞ்சம் பக்கத்தில் தள்ளி தள்ளியே போடலாம். இப்போ நம்ம முழு மீனையும் இதில் சேர்த்துக்கலாம். மீனெல்லாம் குழம்புல சேர்த்தாச்சு. எப்போயுமே குழம்புல மீன் போடும்போது அது வந்து மீன் வந்து குழம்புல முங்கு முங்குனாப்பில் இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மீன் வாங்கும்போது எனக்கு வந்து ரெண்டு பீஸ் முட்டை கிடச்சிது. இதை வந்து நம்ம தனியாக வைக்க முடியாதுங்கிறதால இதில் நான் இந்த குழம்புல சேர்த்துருக்குறேன். என்னோடய சின்ன பையனுக்கு இந்த முட்டையை அப்படி முழுசாக சாப்பிட்றதுல ரொம்ப இஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த முட்டை கிடக்கட்டு. இப்போ நம்ம அகப்பையை போட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா கலக்கி விடக்கூடாது, வேகட்டும். அப்படி ஃபைவ் மினிட்ஸ் போதும் இந்த மீன் வேகிறதுக்கு. மீன் குழம்புக்கு எப்போவுமே வெந்தயம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். வடகம் இருந்ததுன்னா நமக்கு வந்து வடகத்தை போட்டே தாளிச்சிடலாம். அல்லது வந்து வெந்தயம், கடுகு, அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தா தான் அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளும் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை இதில் கொதிக்கும் போதே நம்ம இந்த இதை சேர்க்கும்போது எண்ணெய் சேர்க்கும்போது வந்து இந்த வெந்தயமும் சேர்க்கும்போது வந்து நல்ல மணமாக இருக்கும். குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா நம்ம அகப்பியை உள்ளே போட்டு அதை எடுக்கணும். பாருங்கள், மீன் குழம்பு எவ்வளவு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அருமையான டேஸ்டியான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் இதே போல் மசாலா சேர்த்து வச்சு வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீனும் உடையாது. நம்ம வந்து எப்போவுமே கரண்டியை உள்ளே வந்து போட்டு எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. பாருங்கள், அருமையாக இருக்குது. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே போல் மசாலாக்களை சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.